பொள்ளாச்சி வழக்கை போல் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கிலும் தீர்ப்பு விரைவில் வரும் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐந்து நாட்கள் சுற்றுப்பயணமாக நேற்று முன்தினம் உதகைக்கு சென்றார். இந்நிலையில் இன்று காலை அரசு தாவரவியல் பூங்கா அருகே உள்ள சிறப்பு மலைப்பகுதி மேம்பாட்டு திட்ட திறந்தவெளி மைதானத்தில் நடைபயிற்சி மேற்கொண்டும் அங்கு பயிற்சி மேற்கொண்டிருந்த மாணவர்கள் மற்றும் விளையாட்டு வீரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவைத் தேர்தலின் போது திமுக ஆட்சிக்கு வந்தால் பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் யார் குற்றவாளியாக இருந்தாலும் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்று பிரச்சாரம் செய்தேன். அதுபோலவே தற்பொழுது தீர்ப்பு வந்துள்ளது. சட்டமன்ற கூட்டத்தில் கூட கடந்த அதிமுக ஆட்சிக்கு பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையே சாட்சி என்று கூறியிருந்தேன். அது தற்பொழுது நிகழ்ந்திருப்பதாக கூறினார்.
நான் வந்து போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே, இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் அதுக்கு முதல்ல வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் போய் ஏடிஎம் ஆட்சி இருந்தப்போ இந்த பொள்ளாச்சியில் என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருக்கேன். எலெக்ஷன் நேரத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக உறுதியாக யார் குற்றவாளியோ அவன் தண்டிக்கப்படுவார்கள். எப்படிப்பட்ட பொறுப்பில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய செல்வாக்கு பெற்றிருந்தாலும் சரி, நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள்னு சொன்னேன். அது நடந்திருக்கு. அதனால தான் அசம்பிளியில் கூட கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அசம்பிளியில் கூட பேசும்போது இந்த ஆட்சியினுடைய அவ்வளோ ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி, பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சின்னு சொல்லியிருக்கேன். இதுதான் நடந்தது.
கொடநாடு கொலை கொள்ளை வழக்கிலும் இதே போல தீர்ப்பு விரைவில் வரும் என்றும் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்தார், அது ஏன் என்று உங்களுக்கே தெரியும் என்றும் சாடினார். நூறு நாள் வேலை திட்டத்தையும் மெட்ரோ ரயில் திட்டத்தையும் தானே கொண்டு வந்தேன் என்று எடப்பாடி பழனிசாமி பொய் பித்தலாட்டம் கூறி வருவதாகவும் விமர்சித்தார்.
கொலை கொள்ளை வழக்கும் அதே மாதிரி இருக்குமா சார்?
ம் அதுவும் போயிட்டுருக்கு, அதுவும் போயிட்டுருக்கு. அதுவும் இந்த உரிய தண்டனை வழங்கப்படும். ஆனால் உடனே பழனிசாமி வந்து எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சியில் வந்து தான் தான் இதுக்கு காரணம்னு சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி அமித்ஷா போய் பார்த்துட்டு இருந்தார். ஏன் பார்த்தாருக்குன்னு நாட்டுக்கே தெரியும். நூறு நாள் வேலை திட்டத்துக்கு நானா சொல்லிட்டு வந்தேன் நிதி கொடுக்க சொல்லி, மெட்ரோ திட்டத்துக்கு நான் தான் சொல்லிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு இருந்தார். இந்த மாதிரி ஒரு அம்பக்கா ஒரு பொய் பித்தலாட்டத்தை சொல்கிறது தான் பழனிசாமியோட வேலையாக இருக்குது. மக்கள் நல்லா தெரியும், மக்கள் நல்லா தெரியும்.
தொடர்ந்து பேசிய முதலமைச்சர், ராணுவ வீரர்களை தரக்குறைவாக பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு ஒரு கோமாளி என்றும் அது பற்றி தான் பேச விரும்பவில்லை என்றும் கூறினார்.